ஊரெல்லாம் பரபரப்பு. தட்சனின் யாகம் நடைபெறுகின்றது. அந்த யாகத்திற்கு அழையா விருந்தாளியாக சதி தேவியாகிய பார்வதி தேவி போகின்றார். நம்ம கூப்பிட்டு போய் மரியாதை செய்யலைன்னாலே வருத்தப்படுவோம். ஆனால் ஏற்கனவே கூப்பிடாம இவ போயிட்டா சதிதேவி. அங்கே ஒரே அவமரியாதை. அவருக்கு மட்டுமல்ல, அவருடைய கணவராகிய எம்பெருமானாகிய பரமசிவனுக்கும் அவமரியாதை. அத்தனை அசிங்கங்களையும் எதிர்கொள்கின்றாள் சதிதேவி. தக்ஷனின் அவமானப்படுத்தலை கண்டு சதிதேவிக்கும் பரமசிவனுக்கும் எல்லையில்லாத வருத்தம். இந்த நிலையில் இதை பொறுக்க முடியாமல் அக்னி பிரவேசம் செய்து விடுகின்றாள் சதிதேவி. இதை பார்த்த பரமசிவன் இனி பொறுக்க முடியாது என்று சொல்லி தன்னுடைய படை தளபதியாகிய வீரபத்திரனை வீரபத்திரனை அழைத்து தட்சனை ஒரு துவம்சம் செய்ய செல்கின்றார். வீரபத்திரன் படையோடு புறப்படுகின்றான். தட்சனின் யாகசாலையை அடித்து நொறுக்குகின்றான், துவம்சம் செய்கின்றான். தேவர்களும் முனிவர்களும் துன்பப்படுகின்றார்கள். பல பேர் சிதறி ஓடுகின்றார்கள். சொல்லுக்கிணாத துன்பம் ஆளாக்கப்படுகின்றது. தேவர்களும் ரிஷிகளும் பெரும் துன்பத்தை அடைகின்றார்கள். அதன் பொருட்டு வீரபத்திரன் வெற்றி பெற்றாலும் கூட அவனுக்கு மனதில் வேதனை வரக்கூடிய மனநோயை ஏற்படுத்தி விட்டார்கள். யார்? ரிஷி முனிவரின் சாபத்தால். வைத்திய வீரராக பெருமாள் எங்க திருவள்ளுவர்ல இருக்க வைத்திய வீரராக பெருமாள் சன்னதியிலே சென்று எம்பெருமானை சேவித்தால் மனநோய்க்கு மருந்தாகும். வைத்தியாய நம. யார் சொன்னது? எம்பெருமானாகிய சிவபெருமான் அவருடைய படைத்தலைவர் வீரபத்திரனுக்கு பிறகு அவர் சென்று புண்ணிய தீர்த்தத்தின் நீராடி வைத்திய வீரராக பெருமாளை பார்த்த பிறகுதான் அவர் மனநோய்க்கு தீர்வு கண்டார். சரி.